அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக சக்தி வாய்ந்த நரசிம்மரோட மந்திரம்ங்க. அதாவது மந்திரம் அப்படின்னு சொல்றதை விட அவருடைய நாமங்கள், அவருக்கு வணக்கம் சொல்ற மாதிரி, அவரை போற்றி புகழுற மாதிரி அவருக்குரிய நூத்தி எட்டு நாமங்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த நாமங்களை எப்பெல்லாம் நம்ம உச்சரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப உச்சகட்ட சோதனையில நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், இவ்வளவுதான் கஷ்டம் அப்படின்னு என்னால சொல்ல முடியல, நான் ஒவ்வொரு நாளும் நொந்து போறேன், அவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நூத்தி எட்டு நாமங்களை ஒரே ஒரு முறை உச்சரித்து பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க காதால அதை கேட்டு பாருங்க. சில பேர்லாம் சில சந்தர்ப்பங்கள்ல ரொம்ப மனசு ஒடிஞ்சு அடுத்து நம்ம என்ன செய்யறதுனே தெரியாம திக்கி திணறி போயிருப்பாங்க. யார்கிட்ட உதவி கேட்பது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய பிரச்சனை எல்லை மீறி போயிடும். அந்த பிரச்சனை யாருக்கிட்ட இருந்து வேணாலும் வரலாம். நம்மளுடைய பசங்களால நமக்கு பிரச்சனை வரலாம், நம்மளுடைய கணவர் அல்லது மனைவியால பிரச்சனை வரலாம், நம்ம உடன் பிறந்தவர்கள், நம்மளுடைய பெற்றவர்களால நிறைய பிரச்சனை வரலாம். யார் மூலமாக இருந்தாவது அந்த பிரச்சனை, பண பிரச்சனையோ அல்லது தொழில் பிரச்சனையோ, எதிரி போட்டியோ, அல்லது வந்து மற்றவங்க நம்ம மேல வைக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி பொறாமையினால நம்மளுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறோமோ, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கும்போது நீங்க எதற்குமே பயப்பட வேண்டாங்க. நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து நியாயமான கோரிக்கைகள் வந்து நரசிம்மர்கிட்ட வைக்கும் பொழுது நீங்க சொன்ன நொடியில உண்மையான பக்தர்களை காக்க ஓடோடி வருவார். இன்றே உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க அவர் வந்து ஏதாவது ஒரு நல்ல வழியை, நல்ல தீர்வை காண்பிப்பார். ஸோ யாருக்கெல்லாம் இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, நரசிம்மர் வழிபாடு நான் நம்புறேன், அவர் எனக்கு நல்லது செய்வாரு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க இப்ப நான் தந்திருக்கக்கூடிய இந்த நூத்தி எட்டு நாமங்களை ஒரே ஒரு முறை உச்சரிங்க. நீங்க எந்த நேரத்துல வேணாலும் உச்சரிக்கலாம். ஏன்னா கஷ்டம் வந்து இந்த நேரத்துல தான் செய்யணும், அந்த நேரத்துல தான் அதை உச்சரிக்கணும்லாம் கிடையாது. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் இதை நீங்க தாராளமாக மன தைரியத்துடன் உச்சரிங்கங்க. ஓம் நரசிம்ஹாய நம, ஓம் மகாசிம்ஹாய நம, ஓம் திவ்யசிம்ஹாய நம, ஓம் மகாபலாய நம, ஓம் உக்ரசிம்ஹாய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் ஸ்தம்ஜாய நம, ஓம் உக்ரலோகநாய நம, ஓம் ரௌத்ராய நம, ஓம் சர்வத்பூதாய நம, ஓம் ஸ்ரீமானாய நம, ஓம் யோகானந்தாய நம, ஓம் திரிவிக்ரமாய நம, ஓம் ஹரிணே நம, ஓம் கோலாஹலாய நம, ஓம் கேக்ரினே நம, ஓம் விஜயாய நம, ஓம் ஜெயவர்தனாய நம, ஓம் பஞ்சனாய நம. ஓம் பரபிரம்மாய நம. ஓம் அகோராய நம. ஓம் கோரவிக்ரமாய நம. ஓம் ஜ்வலன்முகாய நம. ஓம் ஜ்வாலாமலினே நம. ஓம் ஹத்வாலாய நம. ஓம் மகாபிரபுகாய நம. ஓம் நிதிலட்சாய நம. ஓம் சரஸ்ராக்சாய நம. ஓம் துர்நிரீக்ஷாய நம. ஓம் பிரதாபனாய நம. ஓம் மகாதாம்ஸ்ருத்ராய நம. ஓம் யுதப்ரஜ்ஞாய நம. ஓம் கண்டகோபினே நம. ஓம் சதாசிவாய நம. ஓம் ஹிரண்யகசிபுத்வம்சினே நம. ஓம் தைத்யதானவ பஞ்சனாய நம. ஓம் குணபத்ராய நம. ஓம் மகாபத்ராய நம. ஓம் பாலபத்ராய நம. ஓம் சுபத்ரகாய நம. ஓம் கரளாய நம. ஓம் விகாராலாய நம. ஓம் விகர்தாய நம. ஓம் சர்வகர்த்ரிகாய நம. ஓம் சிசுமாராய நம. ஓம் த்ரிலோகத்மாய நம. ஓம் ஈசாய நம. ஓம் சர்வேஸ்வராய நமஹ. ஓம் விபூயாய நம. ஓம் பைரவதாம்பராய நம. ஓம் திவ்யாய நம. ஓம் அச்யுதாய நம. ஓம் கவினே நம. ஓம் மாதவாய நம. ஓம் அகோத்கஜாய நம. ஓம் அக்ஷராய நம. ஓம் சர்வாய நம. ஓம் வனமலினே நம. ஓம் வரப்பிரதாய நம. ஓம் விஸ்வம்பராய நம. ஓம் அத்பூதாய நம. ஓம் பவ்யாய நமஹ. ஓம் ஸ்ரீ விஷ்ணவே நம. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் அனகாஸ்திர நம. ஓம் நகஸ்திராய நம. ஓம் சூரியஜோதினே நம. ஓம் சுரேஸ்வராய நம. ஓம் சஹசிரபாஹுவாய நமஹ. ஓம் சர்வஞாய நம. ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நம. ஓம் வஜ்ரதாம்ஸ்திராய நம. ஓம் வஜ்ரநகாய நம. ஓம் மகானந்தாய நம. ஓம் பரம் தபாய நம.
ஓம் சர்வமந்திரிக ரூப நம. ஓம் சர்வயந்திர விதரா மாய நம. ஓம் சர்வதந்திராத்மகாய நம. ஓம் அவ்யக்தாய நம. ஓம் சுவ்யத்தாய நமஹ. ஓம் பக்தவத்சலாயை நம. ஓம் வைசாக சுக்லபோதாத்தாய நம. ஓம் சரணகதவத்சலாய நம. ஓம் உதாரகீர்த்தினே நம. ஓம் புண்ணியாத்மாய நம. ஓம் மகாத்மாய நம. ஓம் சந்திரவிக்ரமாய நம. ஓம் வேதாத்ராய நம. ஓம் பிரபூஜ்யாய நம. ஓம் பகவனாய நம. ஓம் பரமேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீவத்சம்காய நம. ஓம் ஜகத்வியாபினே நம. ஓம் ஜெகன்மாயாய நம. ஓம் ஜகத்பாலாய நம. ஓம் ஜகத்நாதாய நம. ஓம் மகாகாய நம. ஓம் த்விரூபப்பிரதாய நம. ஓம் பரமாத்மாய நம. ஓம் பரம் ஜோதினே நம. ஓம் நிர்குணாய நம. ஓம் நர்கேசரினே நம. ஓம் பரதத்வாய நம. ஓம் பரம் தாமாய நம. ஓம் சக்தி ஆனந்த விக்கிரகாய நமஹ. ஓம் லக்ஷ்மி நரசிம்ஹாய நம. ஓம் சர்வத்மாய நம. ஓம் தீராய நம.